ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்னையின் சக்தி பீட வரிசையில மாத்ருகா பீடம் என்று போற்றப்படும் கோலாப்பூரில் எழுந்தருளி இருக்கும் அன்னை மகாலட்சுமிய நாம தரிசிக்க உள்ளோம். பிரளய காலத்துல உலகம் முழுவதும் தண்ணீரால் சூழப்பட இந்த ஒரு இடம் மட்டும் அன்னை மகாலட்சுமியின் கரங்களின் வீரத்தால் உயர்த்தி நிறுத்தப்பட்டது. அதனால் இந்த தலத்திற்கு கரவீர கஷேத்திரம் என்ற பெயர் பெற்றது. ஒருமுறை பராசர முனிவர் மிக கடும் தவத்தை மேற்கொள்கிறார். அவருடைய தவத்தின் பயனாக வந்த வெப்பம் மூ உலகங்களையும் சுடுகிறது. இதனால் பாதாள உலகத்தில் உள்ள நாகங்கள் வெப்பத்தால் அவதிப்படுகிறது. அவைகள் பூமிக்கு மேலே வந்து பூமியில் உள்ள நீரை எல்லாம் குடித்து விடுகின்றன. பூமியில் வறட்சி ஏற்படுகிறது. இதை அறிந்த பராசர முனிவர் மனைவியான சத்யவதி நாகங்களை சபித்து விடுகிறார். உடனே அவைகள் தங்களுக்கு சாப விமோச்சனம் அருளும்படி கேட்க ஜமதக்னி முனிவர் இருந்து தவம் செய்த பிரம்மஸ்தானம் சென்று அங்கே அன்னை மகாலட்சுமியை வழிபட்டால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறுகிறார். உடனே நாகங்கள் எல்லாம் கோலாபுரி வந்து அன்னையை சரண் அடைந்தன. அன்னையும் அவைகளுக்கு அபயம் அளிக்கிறார். கோலாபுரி வந்த நாகங்கள் அங்கே பல புனித தீர்த்தங்களை ஏற்படுத்துகின்றன. இதற்கிடையில பராசரரின் தவத்தின் வெப்பம் அவரையே உருக்கிக் கொண்டு இருக்கிறது. அவர் மேல் கருணை கொண்ட அன்னை மகாலட்சுமி பராசரர் முன் தோன்றி அவருக்கு காட்சியளிக்கிறார். அன்னையின் தரிசனத்தைக் கண்டு மெய் சிலிர்த்த பராசர முனிவர் எனினும் தான் வணங்கும் விஷ்ணு பகவானின் தரிசனம் தனக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்று ஏக்கம் கொள்கிறார். இதை புரிந்து கொண்ட அன்னை, பராசரரே, நீ விஷ்ணுவின் பக்தன், உனக்கு ஹரி தரிசனம் கிடைக்கவில்லையே என வருந்த வேண்டாம். நானே மகாலட்சுமி, நானே மகாவிஷ்ணு என்று சொல்லி தான் மகாவிஷ்ணு ஸ்வரூபமானவளே என்பதை உணர்த்த மகாவிஷ்ணுவாக அவருக்கு காட்சி கொடுக்கிறார். இதை பார்த்த பராசரர் மெய் சிலிர்க்க மகாவிஷ்ணு மேலும் கூறுகிறார், சும்ப நிசும்பர்கள் ஆணினால் எங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் பெற்றதால் நானே மகாலட்சுமியாக பெண் வடிவம் கொண்டேன். இதை நீ உணர்வாயாக என்று கூறினார். ஆணாகவும் பெண்ணாகவும் அனைத்துமாகவும் இங்கே நீயே இருக்கிறாய். இந்த ஞானம் எனக்கு இல்லாமல் போனதே, இன்று என் அறியாமை நீங்க பெற்றேன் என்று பராசரர் இறைவனை துதிக்க, அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமி தேவியும் தம்பதி சமேதராய் காட்சி கொடுக்க, பராசரருக்கு என்ன வரம் வேண்டும் என்று அன்னை கேட்க, பராசரரோ தனக்கு ஹரியே மகனாக பிறக்க வேண்டும் என்று மகாலட்சுமி தாயிடம் வேண்டுகிறார். அன்னையும் அருள் புரிகிறாள். அன்னையின் அருளால் பராசரருக்கு ஸ்ரீமன் நாராயணனே வியாசராக அவதரித்தார். நாம் காணும் இந்த கோவில் சாளுக்கிய கட்டிடக்கலையில் அமைந்தது. ஐந்து கோபுரங்களை கொண்டதாக உள்ளது இந்த கோவில். இதனை ஷிகாரா என்று கூறுகிறார்கள். இவை முக்கோண அல்லது கோம்பு வடிவத்தில் உள்ளது. மையமான கோபுரம் கூர்ம மண்டபத்தின் உச்சியிலும் அதை சுற்றி உள்ள நான்கு முக்கிய திசைகளிலும் மகாலட்சுமி, மகாகாளி, மகா சரஸ்வதி மற்றும் கணபதி கோயில்களின் கோபுரம் அமைந்துள்ளது. பிரதான நுழைவு வாயிலை மகாத்வார் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு இருக்கும் நுழைவாயிலுக்கு காதி மற்றும் பூர்வ தர்வாசா என்று அழைக்கப்படுகிறது. கர்ப்ப கிரகத்தில் வீற்றிருக்கும் அன்னை மகாலட்சுமியின் விக்கிரகம் நாற்பது கிலோ எடை கொண்ட மணிக்கற்களால் அமைந்துள்ளது. அன்னை மகாலட்சுமி இங்கே மூன்று அடி உயரத்தில் நான்கு கைகளுடன் மகுடம் தரித்து மேற்கு திசை நோக்கியபடி அருள்பாலிக்கிறார். இவரது வாகனமான சிங்கம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. அன்னையின் மகுடத்தில் நாகம் செதுக்கப்பட்டிருக்கிறது. வலது மேல் கரத்தில் கிச்சிலி பழம், வலது கீழ்கரத்தில் தண்டாயுதம், இடது மேல் கரத்தில் கேட்டகம் என்னும் சொல்லக்கூடிய கவச்சம், இடது கீழ்கரத்தில் பானபாத்திரம் தாங்கி அன்னை மகாலட்சுமி அருள்பாலிக்கிறார். கோலாப்பூர் மகாலட்சுமி கோவிலில் தினமும் நாலரை மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. திறந்ததும் முதலில் அன்னையின் பாதத்திற்கு பூஜை செய்யப்படுகிறது. பிறகு காக்கட் ஆர்த்தி என்று அழைக்கப்படும் முதல் ஆரத்தி. இந்த ஆரத்தியின் போது பாடல்கள் பாடி அன்னையை எழுந்தருள செய்கிறார்கள். இதை காண்பவர்கள் அனைத்து நலன்களையும் பெறுகிறார்கள் என அகத்தியர் கூறியதாக புராணங்களின் மூலம் அறியப்படுகிறது. இதன் பிறகு அவளுடைய உடைகள் மாற்றப்பட்டு காலை அலங்காரம் செய்யப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பூஜை மற்றும் குங்கும அர்ச்சனைகள் நடத்தப்படுகிறது. காலை ஏழரை மணிக்கு நடத்தப்படும் போக ஆரத்தியும் இங்கு விசேஷமாக கருதப்படுகிறது. அபிஷேகத்தின் போது நாம் மூர்த்தியை தரிசிக்கலாம். மதிய நேரத்தில் பெரிய அலங்கார ஆரத்தி நிகழ்த்தப்படுகிறது.
அன்னை மகாலட்சுமி வண்ணமயமான பட்டுப்புடவை உடுத்தி பின்னர் நிறைய நகைகளால் அலங்கரிக்கப்படுகிறாள். துர்கா சப்தசதியின்படி அன்னை மகாலட்சுமியிடம் இருந்து மகாகாளியும் மகா சரஸ்வதியும் வெளிப்படுகின்றனர். இதை குறிக்கும் விதத்தில் அன்னை மகாலட்சுமியின் சன்னதிக்கு வலதுபுறத்தில் மகாகாளிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதியும் இடதுபுறம் மகா சரஸ்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதியும் நாம பார்க்கலாம். கருவறைக்கு எதிரே விநாயகர் சன்னதி இருக்கிறது. கிழக்கு கோபுர வாயிலுக்கு அருகே சத்யநாராயணர் சன்னதி அமைந்துள்ளது. கோயில் பிரகாரத்தில் கோகர்ணேஸ்வரர், கௌரி சங்கர், முரளிதரர், காலபைரவர், துளஜா பவானி, தத்தாத்ரேயர், காசி விஸ்வநாதர், அகஸ்தியர் லோபமுத்ரா, பஞ்சகங்காதேவி, விட்டல் ருக்மாபாய், தத்தாத்ரேயர், சித்தி விநாயகர், லக்ஷ்மி நாராயணர், அன்னபூர்ணேஸ்வரி, ராமேஸ்வரர், நவகிரகம் ஆகியோர் சன்னதிகளும் அமைந்துள்ளது. கருவறைக்கு எதிரே இரண்டு மண்டபங்கள் உள்ளன. முதல் மண்டபம் தரிசன மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாவது மண்டபம் என் கோண மண்டபம், ரங்க மண்டபா என்று அழைக்கப்படும் கூர்ம மண்டபம் ஆகும். இம்மண்டபத்தின் மையக்கல் அல்லது ஷீலா ஆமையின் வடிவத்தில் செதுக்கப்பட்டிருக்கிறது. அன்னை அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை சங்கினில் எடுத்து வந்து இம்மண்டபத்தில் நின்று பக்தர்கள் மீது தெளிக்கப்படுகிறது. அவ்வாறு செய்வதால் பக்தர்களை பிடித்திருக்கும் கஷ்டங்கள் விலகுவதாக ஐதீகம். இதனால் இந்த மண்டபத்திற்கு சங்கு தீர்த்த மண்டபம் என்று பெயர் பெற்றது. இக்கோயில் பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.